ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூர் தாலுகா அமுதாபுரம் அப்படின்னு சொல்ல இடத்துல தான் இந்த தோட்டம் ஒன்று அமைஞ்சிருக்குங்க. ஒன்பது ஏக்கர் முப்பத்தி ரெண்டு சென்ட். ரோடு முகப்பு சுமாராக அஞ்சூறு அடிக்கு மேலாக ரோடு முகப்பு இருக்குதுங்க. ஒரு ஏக்கருடைய விலை பதினாறு லட்சம், ஒரு சென்டோட விலை பதினாறாயிரம் ரூபாய். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் என்ன பார்க்கீங்க, உள்ளுக்க ஒரு டைமில் வந்து தோட்டமாக நல்ல பராமரிப்போடு இருந்த ஒரு நல்ல ஒரு தோட்டம். ஸ்டார்டிங் ஃப்ரண்டேஜ் கம்ப்ளீட்டாக நெல்லி மரங்கள், அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்காங்கே தென்னை மரங்கள், இது போக எலுமிச்சை மரம் நிற்கிது, கொல்லாமரம், புளிய மரம் நல்ல நிழலுக்காக இந்த வீட்டுக்கு பக்கத்தில் பாருங்க வீடு இருக்கு, சுற்றி நல்ல ஒரு இது நிழலுக்கு ஏற்ற புங்கை மரமும் புளிய மரமும் வேப்ப மரமுமாக இருக்குது. ஆறு போர் வந்து கிணற்றுக்குள்ள விட்டுருக்காங்க பாருங்க. ஆறு போர், இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் மூணு காணிச்சேன், மூணு ரெண்டு அஞ்சு, தொட்டி பக்கத்தில் மேலே ஒன்று, மொத்தம் ஆறு போர் பாருங்க. இந்த ரெண்டு போர்லையுமாக இன்னும் இப்போ தண்ணி வர்றதை பார்க்கிங்க. மொத்தம் இந்த சைடில் மூணு போர் இருக்குது. இந்த லெப்டில் இருக்கக்கூடியதும் ஒரு போர் தான். இந்த பக்கத்து ஒரு பார்த்தீங்களா, மொத்தம் பத்து போர் இருக்குங்க. இதுல ஆறு போர் வந்து ரன்னிங்ல இருக்குது. இது வந்து பாருங்க, கம்ப்ரஸர் வச்சு டூ வே ரெண்டு போரை ஒரே டைம்ல இழுத்து உள்ள கிணற்றுக்குள்ள எடுக்குது. அதாவது இந்த வீடு, ஒரு வீடு இருக்குது, வீட்டுக்கு ஃப்ரண்ட்ல இது ஷீட் இறக்கி அதையும் கவர் பண்ணியிருக்காங்க. இது வந்து எலுமிச்சி தென்னை. ஒரு நேரத்தில் இது நல்ல தோட்டமாக பராமரிப்போடு நிலம் முழுவதும் பிவிசி பைப் வந்து அண்டர் கிரவுண்டில் போட்டு ஆங்காங்கே வால்வுகளை வச்சு சொட்டு நீர் கம்ப்ளீட்டாக போட்டு நல்ல பராமரிப்பில் இருந்த ஒரு தோட்டம் தற்சமயம் அந்த பராமரிப்பை விட்ட ஒரு காரணத்தினால இதனுடைய விலை வந்து இந்த மாதிரி இருக்குது. இல்லைன்னா இதை விட அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் நாம் இதை பேசி கூட விலை அட்ஜஸ்ட் பண்ணலாம். இதை வாங்கி இதை டெவலப் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஒரு வாய்ப்பான ஒரு நிலம். காரணம்னு கேட்டிங்கன்னா, நாம் இதெல்லாம் வச்சு உருவாக்கி கொண்டு வரணும்னா ரொம்ப கஷ்டம். ஒரு தோட்டம் இது ஆல்ரெடி தோட்டம் உருவாக்கப்பட்டு பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. மீதியான கொஞ்சம் காலி இடங்கள்லையும் நமக்கு என்ன வேணுமோ அந்த பயிர்களை வைத்து நாம் இது பண்ணலாம். இப்போ தற்சமயம் பார்த்தீங்கன்னா இந்த புளிய மரம், வேப்ப மரம், புங்க மரம்லாம் ஒரே இடத்துல நிற்கிது. நல்ல நிழல் அந்த வீட்டோடு சேர்ந்து இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, கிணறு ஒன்று இருக்குது. பத்து போரில் ஆறு போர் வந்து உங்களுக்கு ரன்னிங்கில். இப்போ உள்ள பாருங்க, இருக்கிறவங்க சும்மா டெம்பரரியாட்டு மரிச்சீனி பயறு இதுகள்லாம் இங்கே பக்கத்தில் போட்டு இது பண்ணுறாங்க, எடுக்கிறாங்க.
வேற கொல்லாமரம் பார்த்தீங்கன்னா நிறைய கொல்லாமரம் நிற்குது, எலுமிச்சை மரம் நிற்குது. வாழை வந்து இப்போ தற்செயலாக இவங்க வச்சு உருவாக்கி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. தேக்கு நிறைய ஆங்காங்கே நிற்குது. நாலு பக்கமும் பார்த்தீங்கன்னா நல்லா வேலி போட்டு அழகான ஒரு கேட் போட்டு செம்மண்ணா செம்மண் பாருங்க, நல்ல ஒரு ரத்த கலர்ல இருக்கக்கூடிய நல்ல ஒரு செம்மண். தண்ணீர் தொட்டி, கிணத்திலிருந்து வருகிற தண்ணி வந்து இதில் அடிச்சு விட்டு கம்ப்ளீட்டா லேண்டு முழுவதுமாக உங்களுக்கு சொட்டு நீர். நிலத்துல வெளியே இருக்கக்கூடிய அந்த டியூப் எல்லாமே இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு போர்ல இருந்தும் எடுத்து கிணற்றுக்கு உள்ள கொண்டு விடுவாங்க. ஒவ்வொரு போர்ல இருந்தும் எடுத்துக்கொண்டு விடுறது. ஒரே ஒரு கையெழுத்து தாங்க, ரொம்ப ஈஸியாட்டு முடிஞ்சிடும். இந்த ரூமோட இந்த வீடோட ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பவுண்டேஷன் ஒன்று போட்டு விட்டுருக்காங்க. ஸோ நல்ல ஒரு வேலி போட்டு நல்ல அழகா அமைச்சிருக்காங்க. நல்ல மண்ணு எல்லாம் சொட்டு நீர் போட்டிருக்காங்க. சுற்றிலும் வேலி இருக்குது. எல்லா மரங்களும் நல்ல அமைகா இருக்குது. ஆலங்குளத்துல இருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் உள்ளதுங்க. ஆலங்குளத்திலிருந்து அமுதாபுரத்துல இருந்து பக்கம்தான். ஆலங்குளத்துல இருந்து அமுதாபுரம் வந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர், ரொம்ப பக்கத்து அருகில். ஆனால் தென்காசி மாவட்டம். ரோடு ஃப்ரண்டேஜ் எப்படியும் ஒரு அஞ்சூறு அறுநூறு அடி இருக்குங்க. நல்ல ஒரு இடம், அருமையான இடம். ஏன்னா அழகா தோட்டம் அமைச்சு வச்சிருக்காங்க. விலை வந்து கண்டிப்பாக பேச்சு வார்த்தைக்கு உட்பட்டது. நல்ல வாங்க, நீங்க வந்து இடத்த பாருங்க. இடம் பிடிச்சி நீங்க இடத்த பாருங்க. இடம் நல்ல ஒரு இடம். இந்த மாதிரி ஒரு அமைப்புல இந்த விலை குறைவாக இப்படி கிடைக்காது. நீங்க உங்களுக்கு இடம் பிடிச்சிட்டுனா கண்டிப்பாக விலையை வந்து நாம் அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். அதுக்கெல்லாம் வந்து நமக்கு என்ன வேணுமோ செய்து தரோம். ஆனா ரொம்ப ஒரு கிளியர் லீகல் எல்லாம் ரொம்ப கிளியரா நிற்கும். ஒரே சர்வே நம்பர், ஒரே சப்டிவிஷன், ரொம்ப கிளியரான இருந்தது. ரத்த கலர்ல இருக்கும் செம்மண்ணான நிலம். Okay, thank you.